வணக்கம், என் பேர் வேடியப்பன், டிஸ்கவரி புக் பேலஸ் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். இது சிங்கப்பூரோடைய 60வது ஆண்டு விழாவை முன்னிட்டு நடந்திருக்கிற இந்த சிங்கப்பூர் புத்தக கண்காட்சியில் கலந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. பொதுவாக எல்லாருக்கும் மாதிரி முதல் முறையாக வந்து இந்த புத்தக கண்காட்சி நடக்கிறதுனால ஒரு சின்ன குழப்பங்களோடு தான் வந்துவோம். இருந்தாலும் இங்கே தமிழ் மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கள போய் சந்திப்போங்கிற ஒரு ஆவலோடு வந்தோம். ஆனால் வருகை எதிர்பார்த்து வந்ததை விட இன்னும் சிறப்பாக, மிகச் சிறப்பாக வந்து நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த மூன்றாவது நாள் இன்னைக்கு முடிய போகுது. எல்லா வகையிலுமே இது வந்து சிறப்பு. எத்தனையோ வெளிநாடுகளுடைய பதிப்பகங்கள், சாரி, புத்தக கண்காட்சிகளுக்கு நம்ம சென்றிருந்தாலும் கூட அதெல்லாம் சில நேரத்தில் உலக புத்தக கண்காட்சிகளாக இருக்கும். அது வேறு வேறு மாதிரி செட்டப் இருக்கும். அது வேற ஒரு பெரிய நிதி உதவியோடு நடக்கும். இது வந்து ஒரு அமைப்பு, எழுத்தாளர் சங்கமும் கொஞ்சம் இந்த என்எல்பி, இந்த நேஷனல் லைப்ரரியும் சேர்ந்து அமைப்புகளுடைய துணை அமைப்புகளுடைய ஒரு ஒத்துழைப்போட மிகச்சரியாக திட்டமிட்டு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பர்ஃபெக்டாக முடிஞ்சுக்குது. ரொம்ப பெரிய அளவும் இல்லாமல் சின்ன அளவும் இல்லாமல் இந்த நாட்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அழகாக ஒருங்கிணைச்சிருக்காங்க. வருகை தந்த எங்களுக்கு வந்து நாங்கள் வெளியில் போய் சாப்பிட தான் ஃபஸ்ட்டு சொன்னாங்க. நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சோம், வெளியில் போனால் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகிடும், எங்களுக்கு மதிய உணவு ஏதாவது சிம்பிளாக கொடுத்தா கூட போதும் சொன்னோம். அதே மாதிரி 3 நாளும் மதிய உணவு தேவையான அளவுக்கு எங்களுக்கு உபசரிப்புலாம் நல்லா அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. மேடையில் கூப்பிட்டு ஒரு பெரிய கலந்துரையாடல் வச்சாங்க. பதிப்பாளர்கள்லாம் வச்சு சிங்கப்பூர் மக்களுக்கு ஒரு பதிப்பாளர்களோட ஒரு இன்ட்ராக்ஷன் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இப்படி எல்லா வகையிலும் விற்பனை சார்ந்தும் வந்து இன்றைய கடைசி நாள் ரொம்ப சிறப்பாகவும் நிறைவாகவும் முடிஞ்சிருக்குது. இந்த தொடக்கம் வந்து தாமதம் என்றாலும் இது வந்து வாழ்க்கை மறக்க முடியாத, சிங்கப்பூருடைய வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு தொடக்கம். இது பல ஆண்டுகள் இன்னும் நீடிக்குன்றது நான் நம்புகிறேன். நாங்கள் தொடர்ந்து வருவோம். இங்கு இன்னும் பல எழுத்தாளர்கள் வந்து உருவாவாங்க, பல வாசகர்கள் உருவாங்க. தமிழ் வந்து ரொம்ப இன்னும் செழிப்பாக இங்கே வந்து அது உறுதியாகவும் செழிப்பாகவும் இங்கே வளரும், வாழும் நான் நம்புகிறேன். நன்றி.